எந்த விஷயத்துக்கு கலர் இல்லையோ, எந்த விஷயத்துக்கு சுவை இல்லையோ, எந்த விஷயத்துக்கு வாசம் இல்லையோ, அதுக்கு சொல்லக்கூடிய பேர் தான் மா. மாண்டா அரபியில் என்ன? மாண்டா குடிக்கிற தண்ணிக்கும் மாண்டு தான் சொல்றது. குடிக்கிற தண்ணி இருக்குது, அதுக்கும் என்ன சொல்றது? மா. ஏன்? தண்ணிக்கு கலர் இல்லை, தண்ணிக்கு வாசம் இல்லை, தண்ணிக்கு டேஸ்ட் இல்லை. இதனால அதுக்கு பேர் வச்சிருக்கிறான் மா. பாருங்க மனுஷன் புத்திய, தண்ணியுடைய கலரை எந்த அறிவாளியாலையும் சொல்ல இயலுமா? அல்லாஹ் எவ்வளவு குதிரத்துள்ளவன்.
அஃபரஅய்துமுல் மாஅல்லதி தஷ்ரபூன்.
அல்லாஹ் கேட்கிறான், நீங்க குடிக்கக்கூடிய தண்ணியை நீங்க பார்க்கலையா? இது எந்த குதிரத்து, இது ஏண்ட சக்தி இது? இந்த தண்ணியை விளங்கினாலே அல்லாஹ் விளங்கலாம். ஏன் இவ்வளோ அறிவு எழுதி, விளக்கம் எழுதி, இவ்வளோ பெரிய பெரிய முன்னேற்றமான டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்த காலத்துல வாழ்றோம். எந்த அறிவாளிக்கும் தண்ணியுடைய கலர் சொல்லல, எந்த அறிவாளிக்கும் தண்ணியுடைய டேஸ்ட் சொல்லல, எந்த மிஷினாலையும் தண்ணியுடைய நிறத்தை காட்டல. அதுக்கு பேர் தான் தண்ணி மா. கண்ணியமான சகோதரர்களே, அதான் நல்லா சொல்றான், மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்த அனைத்து பொருட்களின் தீங்கை விட்டும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.